சதுர்புஜா சந்திரரூபா இந்திரா இந்து ஷீதளாம் ஆஹ்லாதஜனனீம் புஷ்டிம் சிவா சிவகரீம் சதீ.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 60வது திருநாமம் சதுர்புஜா என்பது. perumal அவர் எப்போதும் 4 திருக்கரங்களோடு கூடியவர் என்பதை நாம் அறிவோம். தன்னுடைய வலது மேல் திருக்கரத்திலே சக்கரத்தை ஏந்தியிருப்பார், இடது மேல் திருக்கரத்திலே பாஞ்சஜன்ய சங்கை ஏந்தியிருப்பார், வலது கீழ் திருக்கரத்தை பொறுத்தவரை கதை ஏந்தியிருப்பார். அல்லது நாம் இப்ப திருமலையிலேருந்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம், திருமலையப்பன்னா இப்படி கட்டி ஹஸ்தமாக தம்முடைய தொடையிலே இந்த இடது கீழ் திருக்கரத்தை வைத்திருப்பார். வலது கீழ் திருக்கரத்தை பொறுத்தவரை சில இடங்கள்ல தாமரை ஏந்தி இருப்பார், சில இடங்கள்ல அஞ்சேல்னு அபயமுத்திரை காட்டுவார். திருமலை போன்ற இடங்கள்ல வரத முத்திரையாக தன்னுடைய திருக்கரத்தால் திருவடியை காட்டுறார். திருவடியை வந்து பிடிச்சுக்கோ, நான் ரட்சிக்கிறேன் என்று காட்டுகிறார். இப்படி 4 திருக்கரங்கள் பெருமாளுக்கு உண்டு. அது மட்டும் இல்ல, அவர் என்ன அவதாரம் எடுத்தாலும் பெருமாளுக்கு 4 திருக்கரங்கள்ங்கிறது இருந்துட்டே இருக்குமா. அப்படியா? அந்த மாதிரி நாம கேள்விப்பட்டதா தெரியலையேன்னா, இல்ல, மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம் இவற்றை பொறுத்தவரை 4 கைகளோடு தான் perumal எழுந்தருளி இருந்தார் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். ஏன்னா மீன் வடிவத்துல வந்தாலும் கூட அந்த 4 கை சங்கு சக்கரம்ங்கிறதும் இருக்கு, மீன் தோற்றமும் இருக்கு. அப்படிப்பட்ட நிறைய வரைபடங்கள் கூட இன்றளவும் நீங்கள் சேவிக்கலாம். நரசிம்ம அவதாரத்தை பொறுத்தவரை பல திருக்கரங்களோடு வந்திருக்கிறார், சங்கு சக்கரத்தோடையும் வந்தார். வாமன அவதாரத்தை பொறுத்தவரை நீங்கள் பாகவத புராணத்திலேயே காணலாம். அவதாரம் பண்ணும்போது 4 கை சங்கு சக்கரத்தோடு தான் தோன்றினார். அப்புறம் எக்ஸ்ட்ரா 2 கை சங்கு சக்கரத்தை மறைச்சிண்டு ஒரு குள்ள வாமனமூர்த்தி போல மகாபலியின் யாகசாலைக்கு போனாரே ஒழிய, அப்பயும் அவதாரம் பண்ணும்போது சங்கு சக்கரம் உண்டு. பரசுராமரை பொறுத்தவரை அவர் ஆவேச அவதாரம் தான். அவர் ஒரு ஜீவாத்மா, தன் சக்தியைத்தான் perumal அவருக்கு கொடுத்திருக்கார். பலராமனும் அப்படியே ஆதிசேஷனுக்கு சக்தியை தான் கொடுத்திருக்கார். இப்ப முக்கியமான 2 அவதாரத்துக்கு வருவோம். ராமன், கண்ணன். இவாளுக்கு கையில சங்கு சக்கரங்கள் உண்டா? ஏன்னா இப்ப கிருஷ்ணனை பொறுத்தவரை நாம 2 கைகளோடு தானே சேவிக்கிறோம்னா, கொஞ்சம் கண்ணனுடைய வரலாற்றை விரிவாக சொல்லக்கூடிய பாகவத புராணத்தை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தால் ஒரு விஷயம் புரிகிறது.
கண்ணன் அவதரிக்கும் போது 4 கை சங்கு சக்கரத்தோடு தான் அவதரித்தான். சுகபிரம்மே தம் அத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்ககதாரியுதாயுதம் ஸ்ரீவத்சலக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திரபயோத சௌபகம்னு சொல்லி 4 கை சங்கு சக்கரத்தோடு தான் கண்ணன் அவதரித்தான்னு ஸ்பஷ்டமா சொல்லியிருக்கார். ஆனா அப்புறம் என்ன ஆகுதுன்னா, தாயான தேவகி கிருஷ்ணனை பார்த்து, நீ என்னடா இப்படி 4 கையோட வந்துட்டியே, இதை மட்டும் எங்க அண்ணன் கம்சன் பார்த்தான்னா நீ தான் நாராயணன்னு மொத்தமா முடிவு பண்ணி உன்னை அழிச்சிடுவானே, நீ ஒரு அட்லீஸ்ட் 2 கையோட வந்தாலாவது ஏதாவது சொல்லி சமாளிக்கலாம். அதோ பார், நாராயணனுக்குரிய 4 கை இல்லை, சங்கு சக்கரம் இல்லை, 2 கை, சாதா குழந்தை, இது உன்னை ஒன்றும் பண்ணாது, விட்டுடுன்னு நான் பேச்சுக்காவது ஆர்கியூ பண்ணுவேன். ஆனால் அதுக்கெல்லாம் எந்த ஒரு பேசிஸுமே கொடுக்காம நீ பாட்டுக்கு 4 கை சங்கு சக்கரத்தோட நான் தான் நாராயணன்னு சொல்லி காட்டின்னு இப்படி வரலாமாடா, இது நன்னாவா இருக்கு? உபசம்ஹர விஸ்வாத்மன் அதோரூபம் அலௌகிகம் சங்க சக்கர கதா பத்ம ஸ்ரீயாஜுஷ்டம் சதுர்புஜம். தயவு செஞ்சு இந்த எக்ஸ்ட்ரா 2 கையும் அந்த சங்கு சக்கரத்தையும் மறைச்சுக்கோ. கம்சன் இருக்கும் வரை, கம்சன் உயிரோடு இருக்கும் வரை இதை வெளியில காட்டாதே. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். கம்சனால ஆபத்துப்பா, அவன் இருக்கிற வரைக்கும் தயவு செஞ்சு இதை வெளிக்காட்டாதேன்னாலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? கம்சனை வதம் பண்ணதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா 2 கை சங்கு சக்கரத்தை வெளியில கொண்டு வான்னு அர்த்தம். அதனால ரிஷி இதை புராணத்துல தனியா சொல்லலையேன்னு யோசிக்க வேண்டாம். நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் அழகா வியாக்கியானம் பண்றா. பெருமாளுக்கு நான் ஹாரத்தி காட்டுறேன், ஃபேனை ஆஃப் பண்ணுங்கிறார். ஹாரத்தி காட்டுறேன் ஃபேனை ஆஃப் பண்ணுனாலே ஹாரத்தி காட்டி முடிச்சப்புறம் ஃபேனை போட்டுக்கோன்னு அர்த்தம். அதனால 11 வயசுல கம்சவதமான பின் கிருஷ்ணன் அந்த எக்ஸ்ட்ரா 2 கையை வெளியில கொண்டு வந்துட்டான். அதுக்கப்புறம் 4 கை சங்கு சக்கரத்தோடு தான் விளங்கினான்னு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றா. சரிப்பா, அதுக்கு ஏதாவது பிரமாணம் வேண்டுமேன்னா பகவத் ராமானுஜர் அவருடைய கீதா பாஷ்யத்துல 11ஆம் அத்தியாயம் விஸ்வரூப தர்சன யோகத்திலே இந்த விளக்கம் கொடுத்திருக்கார். கிரீட்டினம் கதினம் சக்கரஹஸ்தம் இச்சாமித்வாம் திரஷ்டுமகம் ததைவ தேனைவ ரூபேண சதுர்புஜேன சகசிரபாகோ பவ விஸ்வமூர்த்தேன்னு அர்ஜுனன் சொல்கிறான். அதுக்கு ராமானுஜருடைய பாஷ்யம், இன்டர்நெட்ல உள்ள அர்த்தத்தை பார்த்தா அதுக்கு அடியன் பொறுப்பு இல்லை. இந்த ஸ்லோகத்துக்கு ராமானுஜர் அருளிய பாஷ்யத்தை பார்க்கும்போது பூர்வவத்து அர்ஜுனன் சொல்றானா கிருஷ்ணன்ட்ட, நீ பெரிய விஸ்வரூபம்லாம் எடுத்து காட்டுற, இதை பார்த்தாலே பயமா இருக்கு, நீ ஏற்கனவே 4 கை சங்கு சக்கரத்தோடு எப்படி இருந்தியோ அந்த வடிவத்துக்கே மாறிவிடு என்று பிரார்த்திக்கிறான்னு தான் ராமானுஜர் விளக்க உரை அருளி இருக்கிறார். இதை இன்னும் ஸ்பஷ்டமா சொல்லணும்னா சுவாமி வேதாந்த தேசிகன் யாதவாபியுதயம் காவியத்திலே அற்புதமா ஒரு ஸ்லோகம் போட்டார். பூய பிராதுரபூத்தஸ்ய புஜயுக்மம் திரோகிதம். சந்தேகத்துக்கே இடமில்லாதபடி கம்சனை வதம் பண்ணவாரே எக்ஸ்ட்ரா 2 கை சங்கு சக்கரத்தை கிருஷ்ணன் வெளியே கொண்டு வந்து விட்டான்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணிட்டார் சுவாமி தேசிகன். அதனால தான் அந்த 2 கை சங்கு சக்கரம் அதெல்லாம் வெளியில வந்து 4 கை சங்கு சக்கரத்தோடு இருந்ததால தான் திடீர்னு மகாபாரத யுத்தத்துல சூரியனை மறைத்தார்னா சக்கரம் எங்கேருந்து வந்தது?
திடீரென சிசுபாலன் மீது தன்னுடைய சக்கராயுதத்தை ஏவி சிசுபால வதம் பண்ணார்னா சக்கரம் எங்கேருந்து வந்தது? கையில தான் இருந்துட்டு இருக்கு. மகாபாரத யுத்தத்துல பாஞ்சஜன்ய சங்கு ஊதினார்னா சங்கு எங்கேருந்து வந்தது? அப்ப சங்கு சக்கரங்கள் 4 கை பெருமாளுக்கு எப்போதுமே உண்டு. 125வது திருநக்ஷத்திரத்துல அவதாரத்தை பூர்த்தி பண்ணிட்டு கிளம்பும் போதும் 4 கை சங்கு சக்கரத்தோடு தான் கண்ணன் எழுந்தருளி இருந்தான்னு அந்த இடம் சுகபிரம்மே பாகவதத்துல ஸ்பஷ்டமாக சாதித்திருக்கிறார். அதனால கிருஷ்ணாவதாரத்துல இடைப்பட்ட காலம் கம்சன் இருக்கும் வரை சங்கு சக்கரத்தை மறைச்சிருந்தார். அதாவது ஆயர்பாடியில போய் வாழ்ந்த காலம் வரை சங்கு சக்கரத்தை மறைச்சாரே ஒழிய அதுக்கப்புறம் 11 வயசுல இருந்து 125 திருநக்ஷத்திரம் வரை சங்கு சக்கரம் உண்டு. அப்ப 4 கை உண்டு. சரி, அப்ப ராமருக்கு எப்படி? ராமர் வந்து மனிதனாகத்தானே அவதாரம் பண்ணார், அவருக்கு 2 கை தானேனா? அப்படி இல்லை. ராமர் 2 கையோடு காட்சி அளித்தாலும் மிக உயர்ந்த பக்தர்கள், சான்றோர்கள், நல்ல குணம் படைத்தவர்கள், பதிவிரதைகள், அவளுக்கெல்லாம் 4 கை சங்கு சக்கரத்தோடு தான் ராமன் காட்சியளித்தான். இதற்கு சான்று யாருன்னா ஹனுமான் ராமனை முத முதல்ல சேவிக்கும் போது ஆயதாஷ்ச சுவிருத்தாஷ்ச பாகவகா பரிகோபமாகான்னு ராமனுடைய தோள்களை சான்ஸ்கிரிட்ல பன்மை பகுவச்சனத்துல குறிப்பிடுகிறார். சான்ஸ்கிரிட் வடமொழி இலக்கணத்தை பொறுத்தவரை இருமை டியூவல் த்விவச்சனம்னு ஒண்ணு உண்டு. 2 தோள்களாக காட்சியளித்திருந்தால் ஆயத்தௌச்ச சுவிருத்தௌச்ச பாகூத்தே பரிகோபமவுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி இல்லாம ஹனுமான் ஆயதாஷ்ச சுவிருத்தாஷ்டன்னு சொல்றாருனாலே, ஏன்னா இப்போ நம்ம தமிழ் இங்கிலீஷ்லலாம் சிங்குலர் ப்ளூரல் ஒருமை பன்மை தான். சான்ஸ்கிரிட்ல ஒருமை இருமை பன்மை. அப்போ 2 தோள்னா இருமையில சொல்லணும். ஆனா ஹனுமான் பன்மையில் சொன்னதிலிருந்தே ஹனுமானுக்கு 4 தோளோடு தான் ராமன் காட்சியளித்தான் என்று இது கோவிந்தராஜர் வியாக்கியானத்துல இருக்கு. இது நீங்க வேணா ரெஃபர் பண்ணிக்கலாம். அது போல மந்தோதரி ராவணனுடைய மனைவி, சிறந்த கற்புக்கரசி, அவ ராமனை முதல்ல சேவிக்கிறா. அப்ப எப்படி காட்சியளித்தானா, வால்மீகி ஸ்லோகம் தமச பரமோதாத்தா சங்க சக்கர கதாதரஹா, 4 கை சங்கு சக்கரத்தோடு தான் மந்தோதரிக்கு காட்சியளித்தான். அப்ப ராமனுக்கும் அந்த எக்ஸ்ட்ரா 2 கை இருக்கு, சங்கு சக்கரம் இருக்கு, காட்ட வேண்டியவாளுக்கு காட்டுறார். கிருஷ்ணனுக்கும் இருக்கு, 11 வயசுல இருந்து 125 வயசு வரைக்கும் மொத்தமாவே காமிச்சார். அதை காட்டியும் புரிஞ்சுக்காத மகானுபாவர்கள் இருந்ததுனாலதான் அவஜானந்தி மாம் மூடாகா என்னை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்னு கிருஷ்ணனே கீதையில சொல்றான். இப்படி எந்த அவதாரம்னு எடுத்தாலும் கூட சில இடங்கள்ல வெளிப்படையா, சில இடங்கள்ல மறைமுகமா எக்ஸ்ட்ரா 2 கை பெருமாளுக்கு வந்துட்டே இருக்கும். அப்ப 4 கைங்கிறது எப்போதும் அவருக்கு உண்டாம். சரி, ஏன் அந்த 4 கைங்கிறது இருக்கணும்? இப்போ இதெல்லாம் ஓகே, எல்லா அவதாரத்துலையும் 4 கை. ஏன் அந்த 4 கைனா, 4 புருஷார்த்தங்கள் வாழ்க்கையில நாம் அடைய வேண்டிய லட்சியம் 4. அறம், பொருள், இன்பம், வீடு, தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். இந்த நாளையும் தரவல்லவன் நான்னு பகவான் சொல்றானோ.
தர்மம் அறம்னா அறவழியிலான ஒரு வாழ்க்கை, பொருள் அதை கொண்டு அதாவது அறத்தை பின்பற்றி அறவழியில பொருள் ஈட்டணும். இன்பம் அறவழியில் ஈட்டிய பொருளை கொண்டு அறத்துக்கு உட்பட்டு இன்பம் துய்க்கணும். வீடு இதெல்லாம் கடந்து பகவான் திருவடி அடையணும், மோட்சம் போகணும், சரணாகதி பண்ணி perumal அருளால் முக்தி அடைதல் வீடு. அப்ப அந்த தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம், அறவழியிலான ஒரு வாழ்க்கை, அறத்துக்கு உட்பட்டு பொருள் சம்பாதித்தல், அறத்தின் வரம்புக்கு உட்பட்டு இன்பம் துய்த்தல், வீடு பேறு மோட்சம் அடைதல், இந்த நாளையும் நான் தரேன். காட்டத்தான் நாலு கையோடு பகவான் இருக்கானா. இப்ப தாயார் எப்படின்னா, இவர் நாலு கொடுக்குறாருன்னா நான் தான் கூட இருந்து ரெக்கமெண்ட் பண்ணி நாளையும் கொடுக்க வைக்கிறேன். தாயார் இல்லாம perumal கொடுப்பாரா? அதனாலதான் பாருங்க, இந்த 7 மலை திருமலைக்கு மேலே பாடியன் உட்காந்துருக்கேன். திருமலையப்பன் கையை கீழ் நோக்கி காட்டுறார். பொதுவா திருவடியை காட்டுறாருங்கிறோம். அடியனுடைய பிராச்சாரியன் ஆசுகவி வில்லூர் சுவாமி சாதிப்பார். அவர் யார் திருவடியை காட்டுறாருன்னு யார்ப்பா சொன்னது? அவர் திருச்சானூரை காட்டுறாருன்னார். அதாவது கீழே திருச்சானூரை காட்டுறாராம் perumal. தாயாரை சேவிச்சாச்சா? பத்மாவதி அம்மாவாரோ அலர்மேல் மங்கை தாயாரை திருச்சானூர்ல சேவிச்சுட்டேளா? தாயாரை சேவிச்சேள்னா அதுக்கப்புறம் எங்கிட்ட வாங்கோ. ஏன்னா இந்த நாலு கை நாலு புருஷார்த்தம் நான் தரேன்னா நாலு கையோட அவ இருந்து பரிந்துரை பண்ணணும். அந்த தாயார் சொன்னாதான் இந்த நாலு புருஷார்த்தத்தையும் perumal தரார். அதனால நாலு புருஷார்த்தங்களை தருபவன் என்பதற்கு அடையாளமா நாலு கையோடு perumal இருக்கார்னா அதை தர வைப்பவள் பிராட்டி என்பதற்கு அடையாளமா பிராட்டியும் நாலு கையோடு இருக்கா. அதனாலதான் சதுர்புஜா என்று தாயாருக்கு திருநாமம். அது லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் 60வது திருநாமமாக அமைந்துள்ளது. சதுஹுனா நாலு, புஜம்னா தோள் அல்லது கை, சதுர்புஜா என்றால் நான்கு திருத்தோள்களோடு கூடியவள். இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய விளக்கம்: புருஷார்த்தான் அபியா சத்யா தாத்தும் சஜ்ஜானதாய தேவீயம் தர்ஷயுத்தும் தத்யேதே தே பாகுன் சதுரச்சதுர்புஜாத்தேன என்று நாலு புருஷார்த்தங்களையும் perumal வழங்கும்படி செய்பவள். அதற்கு அடையாளமா நான்கு கைகளோடு கூடியவள் சதுர்புஜா 60வது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருமலையப்பனுடைய திருக்கரத்தாலே காட்டப்படும் திருச்சானூர் பத்மாவதி தாயாரை தியானித்துக் கொண்டு சதுர்புஜாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த தாயார் அறம், பொருள், இன்பம், வீடு எல்லாம் நம்ம நேயர்களுக்கு நிறையும்படி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.